அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என்னுடைய பேர் khalidahmed. நான் uravugaltrust அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்டுடைய நிறுவனர்.
இப்போ 47வது புத்தக கண்காட்சி இங்கே சென்னையில் நடந்துட்டு இருக்கு. நீங்க தொடர்ச்சியாக புத்தக கண்காட்சி வந்துட்டு இருக்கிறீங்களா? இதுதான் முதல் முறையா?
இல்லை, தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டுமே நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டோம்.
இந்த புத்தக கண்காட்சி எப்படி நீங்க பாக்குறீங்க?
நாங்கள் எப்படி பண்றோம்னா, ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு 20 புக்கு எப்படியாச்சும் படிச்சு முடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷம் வரும் ஒரு 20 புக்கு. கடந்த ஆண்டு வாங்கின புக்கில் கிட்டத்தட்ட ஒரு 10 தான் படிச்சிருக்கோம். ஸோ இந்த வருடம் அதை விட அதிகமாக படிக்கணும். நிறைய புத்தகங்கள் உண்மையாகவே எங்களுக்கு வந்து நிறைய இடத்துல தெரியாத விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிறோம். இப்போ நாங்கள் மரணம் சம்பந்தமான வேலைகள்ல இருக்கனால இப்போ நான் ஒரு ஜனாசா ஒன்று இருக்கு அப்படிங்கிறப்ப அதை எப்படி குளிப்பாட்டுறதுனால சிறு பெரு தவறுகள் ஏதாவது இருக்கும். ஸோ அதை நாங்கள் அறிஞ்சிக்கிறான ஒரு விஷயம் இந்த இடத்துல நிறைய புத்தகங்கள் islamic இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். ஸோ இங்க வந்து நம்மளுக்கு நிறைய புத்தகங்கள் எல்லாமே இருந்துச்சு.
உங்களுக்கு இந்த புத்தக வாசிக்கும் பழக்கம் வந்து எப்போ தொடங்குனுச்சு? ஏன்னா நீங்க வருஷத்துக்கு 20 புத்தகங்கள் படிக்கணும் ஒரு நியத்தை வச்சிருக்கிறீங்க. எப்படி உங்களுக்கு இந்த ஒரு எண்ணம் வந்துச்சு?
இல்ல, ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு அந்த புத்தகம் மூலம் இன்னைக்கு நான் நினைச்சிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில நானா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த தலைவர்களுடைய வரலாறுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னைக்கு இஸ்லாத்தை பரப்புறதுக்கு அவ்வளவு கஷ்டங்கள் சஹாபாக்கள் நபிமார்கள் எல்லாம் பட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. அப்ப இந்த எங்களுக்கு இந்த விஷயங்களை வந்து நாங்க போய் உட்கார்ந்த ஒரு இடத்த கேட்கறது வந்து ஒரு உட்கார்ந்த இடத்துல தனிமையா இருந்து படிக்கிறோம் தெரியுமா? அப்ப நிறைய விஷயங்கள் அனுபவபூர்வமா புரியிறப்ப எங்களுக்கு அதுல ஒரு திருப்தி கிடைக்கிறதுனால தொடர்ந்து நாங்க அந்த புத்தக வாசிப்பு அதிகமா இருக்கும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல பல்வேறு மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, அந்த புத்தக கண்காட்சியில நிறைய யங்ஸ்டர்ஸா பாக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையாவே அதிகமா பாக்குறேன். ஒவ்வொருத்தவங்க கையிலயும் 30 புக்கு 40 புக்குன்னு பாக்குறப்ப அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு நல்லா வாங்குறேன் அப்படின்னா வந்து என்னால எந்த அளவுக்கு படிக்க முடியுங்கிற புக்கு லெவலா வச்சுதான்.
ஒரு கெப்பாசிட்டி உங்களுக்கு தெரியும்.
ஏன்னா தொடர்ந்து நம்ம வேலைகள்ல இருக்கிறதுனால தொடர்ந்து பணிகள் எல்லாமே இருக்க சூழ்நிலை. ஆனா நிறைய பேரை பாக்குறப்ப இங்க அதிகமான யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு போறப்ப ரொம்ப ஆர்வமா ஒவ்வொரு விஷயம் பண்றப்ப அது நம்மளுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இந்த புத்தகம் வாசிப்பு மூலம் அடுத்த கட்ட தலைமுறைக்கு ஒரு பெரிய வழியா இருக்கும் நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு சமூகத்துடைய மாற்றம் தேவை அப்படிங்கிறப்ப அதுக்கு பின்னாடி இந்த புத்தகங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு மாறுதலை கண்டிப்பா கொடுக்கும்.
இப்போ நீங்க சமூக பணியில இருக்கிறீங்க. இப்போ 24 மணி நேரம் உங்களுக்கு மேக்சிமம் வந்து வேலைகள் இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த சூழல் வந்து நீங்க எப்படி புத்தகம் படிக்கிறதுக்காக எப்படி டைம் எடுக்கிறீங்க?
இதுக்கு முன்னாடி நான் தனியா படிச்சுட்டு இருந்தேன். இப்ப திருமணம் ஆயிடுச்சு, அதனால மனைவியும் கூட சேர்த்துக்கிட்டேன். அவங்க படிச்சிருவாங்க. நைட்டு எனக்கு வந்து அந்த கதைகளை சொல்றப்ப எனக்கு அந்த விஷயத்த வந்து ஓவர் கம் பண்றப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும். ஓகே.
ஏன்னா நம்ம நிறைய விஷயத்த கத்துக்கணும்னு ஆசை. இந்த சமூகத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய முன்னாடி நடந்த அவலங்கள், நடந்த பயன்கள், நிறைய சட்டத்திட்டங்கள் எல்லாமே இருக்குங்கிறப்ப ஸோ அந்த விஷயத்த நம்ம அறிகிறதுக்கு அது ஒரு பெரிய ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். அவங்க படிச்சு எனக்கு இப்ப சொல்றாங்க. ஸோ நான் அதை திருப்பி ஒரு தாட்டி ரிப்பீட் பண்றப்ப ஈஸியா இருக்கு. இதுக்கு முன்னாடி இதுக்காக ஒரு 1 hour 2 hours அதுவும் முழுசா நம்ம ஒன்று படிச்சு கொடுத்தோம்னா ரொம்ப கஷ்டம் அரிது நம்ம பண்ற வேலைக்கு. முடிஞ்ச அளவு என்னால டைம் ஒதுக்கி படிக்கணும்னு ஆசை.
இப்போ நம்ம அரங்குக்கு வந்திருக்கிறீங்களா? இங்க ஏதாவது புக்ஸ் பாத்தீங்களா? இல்ல இந்த அரங்கு குறித்து ஒரு சில கருத்துக்கள் சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்ல கண்டிப்பா வந்தோம். முதல் விஷயம் என்ன தேடணும் அப்படின்னா வந்து வரலாறுகள் தான் நிறைய தேடிட்டு இருந்தோம். ஸோ அதுக்குள்ள உங்க பேட்டியை முடிச்சுட்டு இன்னும் அதிகமா தேடணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ எல்லா வகையான புத்தகங்களும் இங்க இருக்கு. ஸோ மனைவியும் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நானும் தேடுறேன். கண்டிப்பா நிறைய விஷயங்கள் கத்துக்கணும்.
இறுதியா வந்து புத்தக லவர்ஸ்க்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, புத்தக லவர்ஸ் ஆமா, நம்ம படிச்ச விஷயத்த கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய பெரிய ஒரு கடமையான ஒரு விஷயமா இருக்கு.
நீங்க ஒரு புத்தக லவரா?
படிச்சோம், நாம் அறிந்ததை தாண்டி நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணிகள்ங்கிறது ரொம்ப பெருசா. நம்ம கூட ஒரு 10 பேர் இருக்கோம்னா 2 பேர் தான் இன்னைக்கு புத்தகம் படிக்கக்கூடிய ஒரு பழக்கத்துல இருக்கோம். ஸோ இப்ப நான் எங்க கேங்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப வாசிப்புல அதிகமா இருக்காங்க. ஆனா வந்து இப்ப எனக்கெல்லாம் லோ. ஆனா அந்த விஷயத்த அவங்க சொல்லுவாங்கன்னா ரொம்ப கஷ்டம். யாரும் அதை பத்தி பேசுறதே கிடையாது. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய விஷயம் trendingல போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம படிக்கக்கூடிய புத்தகங்கள் நமக்கான அறிவை தாண்டி வெளியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நம்மளுடைய கட்டாயத்தை இருக்கும். ஸோ அதை நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணாலே பெரிய விஷயம்.
இறுதியா வந்து வாசிப்பு பயிற்சி வந்து அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம்? பொதுவா வந்து இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது நம்ம பாக்குறோம். டெக்னாலஜி வளர்ச்சி நிறைய பேர் இன்டர்நெட்ல நம்ம படிச்சுட்டு போறோம். ஸோ அதிகப்படுத்துறதுனா என்ன பண்ணலாம்?
நம்ம முதல்ல நேரம் ஒதுக்குறது தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். நம்மளுடைய மனசுடைய கட்டுப்பாடுங்கிறது இங்க ரொம்ப தேவை. வாசிப்பு பொறுமை ரொம்ப தேவை. இன்னைக்கெல்லாம் எப்படின்னா ஒரு விஷயத்த படிக்க ஆரம்பிச்சோன்னா அடுத்த நிமிஷம் வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் இருந்தா அதுக்கு கடந்து நம்ம போயிடும். ஸோ அப்ப இந்த புத்தகத்துக்கான நேரத்தை நம்ம ஒதுக்குறப்ப இதுக்கான முழு நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னா நம்ம பயனுள்ள விஷயங்கள் இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது. ஒரு மேடை பேச்சு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு இடத்துல நம்ம போய் நல்லா பேசுறோம் அப்படின்னா நாளைக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம், ஒரு சமூகத்துக்கான ஒரு இதா இருக்கு. அப்ப நம்மளுக்கு இந்த வாசிப்புங்கிறது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம்.
அவசியமானதா இருக்கு.
இப்ப நான்லாம் ஒரு மேடையில போய் பேசுறேன் அப்படிங்கிறப்ப ஒரு வாசிப்பு ரொம்ப அதிகமா ஈடுபட்டதுனால என்னால தைரியமா அந்த இடத்துல போய் ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல முடியுச்சு. அப்படி இருக்கிற நேரத்துல அதுக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா நீங்க சமூக வலைத்தளம்ங்கிறது ஒரு தேவையான ஒரு விஷயமா இருக்கு. நிறைய விஷயத்தை அங்கேயும் கத்துக்கிறோம். அதை தாண்டி நம்ம நிறைய விஷயங்களை பேசணும் அப்படின்னா வந்து புத்தகம் வாசிப்பு ரொம்ப முக்கியம். அதுக்கான நேரத்தை நம்ம முதல்ல நம்ம மனதை சரி பண்ணிக்கிட்டாலே கண்டிப்பா இருக்கும்.
ரொம்ப அழகா பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி.